Sairam வணக்கம். இன்னைக்கு நம்மளோட துவாரகமாயில நம்மளோட திரைப்பட நடிகரும் நமது நண்பரும் சகோதரருமான விஜய்க்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவர் அவர் வந்து மேல மேல அப்பாவோட ஆசீர்வாதம் முழுமையா அவருக்கு கிடைக்கணும். ஏன்னா அவர் நம்ம அப்பாவுக்காக ஒரு திருக்கோயிலே கட்டியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான, மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் அது. ரொம்ப நமக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கு. அதனால நிறைய பக்தர்கள் பயனடைகிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளை நாம எல்லாரும் அப்பா முன்னாடி நம்மளோட துவாரகமாயில கேக் கட் பண்ணி கொண்டாட போறோம். அவர் நீண்ட காலம் நோய் நொடி இல்லாம அப்பாவோட அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் நல்லபடியா வாழ்க்கையில வாழணும்னு சொல்லி நாம எல்லாருக்கும் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி அவரோட சார்பில் நாம இன்னைக்கு அப்பா முன்னாடி கேக் கட் பண்ணி அவரோட பிறந்த நாளை நாம இப்ப கேக் கட் பண்ணி கொண்டாட போறோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. Happy birthday to you. Happy birthday to you.